அண்மை செய்தி. ஆடி வெள்ளியை முன்னிட்டு சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு சமயபுரம் மாரியம்மனின் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு சமயபுரத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அவர்கள் அம்மனை வழிபட்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு சமயபுரத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து நெய்விளக்கு சூடமேற்றி பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இளவரசன், ஆடி வெள்ளியை முன்னிட்டு சமயபுரத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா வினோத், ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள அம்மன் கோவிலில் வந்து இன்று பெண்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் சன்னதிகளில் தலைமை பீடமாக விளங்கும் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவில் ஆலயத்தில் இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டது முதல் ஏராளமான தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகின்ற நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக கோயில் முன்பகுதியில் முகப்பு பகுதியில் நெய் விளக்கு மற்றும் அகல் விளக்கு ஏற்றியும் தீச்சட்டி ஏந்தியும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வரும் நிலையில் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் சுமார் தரிசனம் செய்வதற்கு சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். பாதுகாப்பு பணிகள் வந்து சமயபுரம் போலீசார் ஈடுபட்டுள்ள நிலையில் இந்த பகுதி முழுவதுமே வந்து கோயில் பாதுகாப்புத்துறை சார்பில் சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு பக்தர்களுடைய பாதுகாப்பு குறித்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து வந்து இன்று மாலை முதலே அதிக கூட்டம் அதிகரிக்கும் என்பதால் போலீசாரும் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வினோத்,
அண்மை தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.